வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணத்தை 2 மடங்காக உயர்த்தும் முடிவை திமுக அரசு கைவிட வேண்டும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த ஒரு அறிக்கையில், தமிழ்நாடு முழுவதும் வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணத்தை எவ்வித முன் அறிவிப்பும் இன்றி இருமடங்காக திமுக அரசு அதிகரித்துள்ளது வன்மையான கண்டனத்திற்குரியது. ஏற்கனவே மோடி அரசு நடைமுறைப்படுத்திய GST வரி விதிப்பால் கட்டுக்கடங்காமல் உயர்ந்த கட்டுமான பொருட்களின் விலை உயர்வால் ஏழை எளிய மக்களின் வீடு கட்டும் கனவு தடைபட்டு போனது. அந்த கனவினை முற்றுமுழுதாக தகர்க்கும் வகையில் சொத்து வரி, பத்திரப்பதிவு கட்டணம், நில வழிகாட்டி மதிப்பு ஆகியவற்றை பன்மடங்கு உயர்த்திய திமுக அரசு தற்பொழுது வீடு வரைபட அனுமதி கட்டணத்தையும் உயர்த்தியுள்ளது ஏற்கவே முடியாத பெரும் கொடுமையாகும். திமுக அரசு ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளில் அடுத்தடுத்து பேருந்து கட்டண உயர்வு, மின்கட்டண உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, தொழில் வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு என அடுத்தடுத்து வரிகளை உயர்த்தி மக்களின் தலையில் தாங்க முடியாத நிதி சுமையை சுமத்தி வாட்டி வதைத்து வருகிறது. பலருக்கு சேதாரம் இல்லாமல் தேனை உறிஞ்சும் வண்டினை போல் ஆளும் அரசுகள் மக்களை வதைக்காமல் வரியை பெற வேண்டும். மாறாக வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்று தமிழ்மறை கூறுவது போல் பகற்கொள்ளையர்கள் புரியும் வழிபறி போல அரசு பன்மடங்கு வரியை உயர்த்தி வற்புறுத்தி வசூலிப்பது மக்களின் குருதியை உறிஞ்சும் கொடும் செயலாகும். ஏற்கனவே பெருநகரங்களில் வீடு கட்டுவதற்கான அனுமதியை பெறுவதற்கு அரசு அதிகாரிகள் முதல் ஆளும் கட்சி கவுன்சிலர்கள் வரை லஞ்சம் தர வேண்டியுள்ளதால் நடுத்தர மக்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். அரசு துறையில் நீண்ட காலமாக நடைபெறும் இத்தகைய ஊழலை ஒழிக்க திறனற்ற திமுக அரசு தன் பங்கிற்கு வரியை பன்மடங்கு உயர்த்தியுள்ளது. கட்டிய வீடுகளை ஆக்கிரமிப்பு என்று கூறி இடிப்பதை வாடிக்கையாக கொண்ட திமுக அரசு இப்பொழுது ஏழை நடுத்தர மக்கள் வீடு கட்டவே முடியாத நெருக்கடிக்கு தள்ளியுள்ளது. ஓடாய் தேய்ந்து உழைக்கும் பணத்தை வாடகை செலுத்தியே வாழ்நாளை கழித்த தமிழ் மக்கள் தங்கள் தலைமுறையாவது நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக சிறுக சிறுக சேமித்த பணத்தை கொண்டு வீடு கட்ட முனைந்தால் அதனையும் வரி என்ற பெயரில் வலுக்கட்டாயமாக பறிப்பது கொடுங்கோன்மையாகும். ஆகவே